Raghu sir, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இடைக்கால பட்ஜெட் அறிவிப்பு வந்தது. மதியம் பேசும்போது கூட உங்க வருத்தத்தை எல்லாம் சொன்னீங்க. ஆனால் பொதுவாக பிரதமர் மோடியுடைய ஸ்பீச்சில் ஏழைகள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகளை முன்னெடுக்கக்கூடிய அவங்க வாழ்க்கையை மையப்படுத்திய ஒரு பட்ஜெட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். ரகு சார், உங்களுக்கு தான் கேள்வி.
இதோ ஒரு some disturbance is happening.
எனக்கு வணக்கம் சுகிதா.
எனக்கு
வணக்கம். ம்
இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இதை எப்படி பிரிச்சுக்கணும்னு பாக்குறேன். ஒண்ணு இடைக்கால பட்ஜெட் ஒண்ணு இருக்காதுன்னு எடுத்துக்கிறதா, அல்லது எலெக்ஷன் வரப்போகுது எலெக்ஷனுக்கான பட்ஜெட்னு எடுத்துக்கிறதா, இல்ல இன்றைய எக்கானமிக்கு தேவையான சில குறிப்புகள் இந்த பட்ஜெட்ல இருக்கும்னு எடுத்துக்கிறதான்னு நானும் மூணு விதமாக பார்க்கிறேன். நிறைய நல்ல சப்ஜெக்ட்ஸை பத்தி நிறைய பேர் பேசக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஏன்னா நான் என்னுடைய பார்வை வந்து ஒரு சிறு குறு தொழில் முனைவோர்கள், வேலை இழந்தவர்கள், வேலை அற்றவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், இன்றைய தேதியில கிக் எக்கானமின்ற ஒரு சுழல்ல மாட்டிக்கொண்டவர்கள், வேறு வழி தெரியாமல், இவர்களை சார்ந்து என்னுடைய பார்வை. அந்த பார்வையில நோக்கும் பொழுது இந்த செக்டர் வந்து நாம் என்னுடைய பார்வையில பார்க்கறது வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி மக்கள். அந்த நாற்பது கோடி மக்களுக்கு இந்த பட்ஜெட்டிலிருந்து எந்த அறிவிப்போ அல்லது ஊக்கமோ இல்லை. இதுதான் வருத்தத்தை கொடுத்தது. மீதி நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கப்பட்டிருக்கு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இண்டஸ்ட்ரிக்கு நான் வந்து ஆர் அண்ட் டிக்காக ஒரு லட்சம் கோடி கேபிட்டல் இன்ஃபியூஸ் பண்றோம், நாங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ அல்லது லெஸ் இன்ட்ரெஸ்ட் பட்ஜெட்ல தரோம், இன்ட்ரெஸ்ட்ல தரோன்றதெல்லாம் ஓகே. பட் அது போருமா? இன்னைக்கு நேற்றைக்கு ஒரு பத்தாயிரம் தொழிலாளிகள் இந்தியாவை விட்டு இஸ்ரேலுக்கு வேலைக்கு போறாங்க. இன்னும் ஒரு லட்சம் பேர் போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. மனசு வலிக்குது. இவர்கள் ஏன் இஸ்ரேலுக்கு போக வேண்டிய ஒரு அவல நிலை அப்படின்னு பாக்குறோம். வெளிநாடு போவது தப்பு இல்லை, வெளிநாட்டில் வேலைக்காக போவது, அதிகம் சம்பாதிக்கணும்னு போறது தப்பு இல்லை. அது மாதிரி எவ்வளவோ பேர் போயிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு இந்த காலகட்டத்துல போறதுன்றது ரிஸ்கி டிரான்ஸ்பர்மேஷன். அதை எடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்றால் உள்நாட்டில் வாய்ப்பு இல்லை என்பதுதானே பொருள். அதே மாதிரி சிறு குறு தொழில் முனைவோர்கள் அவர்களது வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறார்கள். இன்றைக்கு சொல்றோமே இன்கம் டாக்ஸ் அப்படின்னு சொல்றதுல வந்து புள்ளி மூணு சதவீதம் பேர் தான் பாப்புலேஷன்ல எழுபது சதவீதம் இன்கம் டாக்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்றவங்க.
மொத்தம் எட்டு புள்ளி ஐந்து கோடி ஐடிஆர் ஃபைல் பண்ணதே வந்து கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஐந்து சதவீதம் தான் மக்கள் தொகையில. அப்போ மீதி பேர் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பார்க்கணும். என்னுடைய பார்வையில அவங்க தான் படுறாங்க. அப்போ சிறு குறு தொழில்கள் என்ன கேட்டது என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறு குறு தொழில்களுக்கு இன்றைக்கு இருக்கிற பெரிய கவலையே ஒண்ணு ஜிஎஸ்டி. ஒரு பக்கத்துல நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணிட்டோம், ஒன் டாக்ஸ் ஒன் இந்தியா சொல்றோம், டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம் சொல்றோம். இன்னொரு பக்கத்துல இதே பட்ஜெட்ல பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த நோட்டீஸுகளை இன்றைக்கு வித்ட்ரா பண்றோம், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த நோட்டீஸுகளை வித்ட்ரா பண்றோம் இன்கம் டாக்ஸ்ல இருந்து, அதுல இருந்து விலக்கு கொடுக்குறோம். அதுல பயனடைகிறவங்க ஒரு கோடி பேருன்றாங்க. அப்போ ஒரு கோடி பேருக்கு நம்ம நோட்டீஸ் கொடுத்துருக்குறோமா இன்கம் டாக்ஸ்ல? இதெல்லாம் கேள்வி வருது இல்ல. இது எவ்வளவு வருத்தத்தை அளிக்குது. கடந்த ஓராண்டுல மட்டுமே ஒரு ஐந்து புள்ளி நாலு ஐந்து லட்சம் ஜிஎஸ்டி பதிவு பண்ணவங்களுக்கு டிமாண்ட் நோட்டீஸ் போயிருக்கு. அப்போ ஒரு இன்றைய காலகட்டத்துல நான் எதிர்நோக்கிற ஒவ்வொரு தொழில் முனைவோரையும் கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு விதத்துல நோட்டீஸை சந்திச்சிருக்கிறாங்க. ஒண்ணு ஜிஎஸ்டியில இருந்து, இல்ல வங்கியிலிருந்து பணம் கட்டவில்லை என்று, இல்ல எம்ப்ளாயிஸ் கிட்ட இருந்து சேலரி வரல, இல்ல பிஎஃப்ல இருந்து டிமாண்ட், இஎஸ்ஐல இருந்து டிமாண்ட். இத மாதிரி நோட்டீஸையே பார்த்து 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 வலிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த பட்ஜெட்ல என்ன இருந்தது? அட்லீஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தை பத்தி பேசுறோம். ஸ்டார்ட் அப்ல இன்றைக்கு பைஜூ காணாம போய்கிட்டு இருக்கிறத பாக்குறோம், உழுந்துகிட்டே இருக்கிறத பாக்குறோம். இன்னொரு பக்கத்துல பேடிஎம் நேற்று ஒரு அடி, இன்றைக்கு மரண அடி. அப்ப அதுல நம்பி இருந்தவர்களுடைய வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு என்ன ஆக போகுதுன்னு பார்க்கணும். குவாலிட்டி ஆஃப் லைஃப இம்ப்ரூவ் பண்ணிட்டோமான்னு பாக்குறோம். இப்போ வந்தே பாரத் தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் சாமானியர்கள் பயணிக்கக்கூடிய ரயில்களையும் வித்ட்ரா பண்றதை பார்க்கிறோம். அஃபோர்டபிலிட்டி கேள்விக்குறியா இருக்கு. இன்றைக்கு மத்திய அரசினுடைய லோன் டெட் வந்து ஒரு லட்சத்தி நூத்தி எழுபது லட்சம் கோடி, அதான் கடன். ஒவ்வொரு ஸ்டேட்டும் கடன்ல இருக்கு, ஒவ்வொரு சராசரி குடும்பமும் கடன்ல இருக்கு. அப்போ இந்தியாவில் பார்க்கும் பொழுது
நிறைய சொல்லிங்க. எனக்கு முதல்ல நீங்க சொன்ன ஏழைகளுக்கு இதுல இல்லை அப்படின்னு நீங்க குறிப்பிட்டீங்க. அவர் நிதியமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த அரசு வந்ததுக்கு பிறகு இருபத்தி ஐந்து கோடி பல்முனையில ஏழ்மையில இருந்தவங்களை அந்த ஏழ்மையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
அப்படி ஏற்றி இருந்தால் எண்பது கோடி பேருக்கு இலவச அரிசி ஏன் கொடுக்க வேண்டும்?
கேள்வி வருது இல்லையா? இப்போ இன்னொன்னையும் ஸ்டேட்மெண்ட்ல படித்தார்கள், நானும் பார்த்தேன். இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி நாங்கள் மிச்சப்படுத்தி விட்டோம் டைரக்ட் டிரான்ஸ்பர்னால அப்படின்றாங்க. அப்ப அதையும் சேர்த்து இல்ல நம்ம கொடுத்துருக்கணும். இப்ப நான் உங்களுக்கு நூறு ரூபாய் தரேன் அப்படின்னா அதை நான் உங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்றதுல தொண்ணூத்தி எட்டு ரூபாய் தான் ஆச்சுன்னா அந்த ரெண்டையும் சேர்த்து நூறா தானே உங்களுக்கு கொடுக்கணும். இத மாதிரி எல்லாம் கேள்விகள் வருது. பொதுவாகவே சில அறிவிப்புகள் அறிவிக்கப்படும். இப்போ ஒரு வாரம் முன்னாடி அறிவிச்சாங்க, எம்எஸ்எம்இக்கு முப்ப நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள பணத்தை கொடுக்கலைன்னா அந்த நிறுவனத்தினுடைய வருமானத்தில் அந்த தொகை சேர்க்கப்பட்டு வருமான வரி வசூலிக்கப்படும்னு. இது பார்த்தா பயமா இருக்கு. என்னடா எனக்கு வர வேண்டிய பணத்துல எனக்கு டிலே ஆச்சுன்னா எனக்கு தானே இன்ட்ரெஸ்ட் வரணும், இதுல நடுவுல ஒருத்தர் பூந்து வருமான வரியை எடுத்துட்டு போறாருன்னு தோணித்து இன்றைக்கு காலையில, நேற்று இது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியால பேப்பர்ல பெரிய ஆர்டிக்கிள், அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, because of this announcement எந்த விதத்திலையும் ஆர்டர்ஸ் வர்றது நின்று போயிடுது, சிறு குறு தொழில்களுக்கு ஆர்டர் வருவது நின்று விட்டது அப்படின்றதுதான் அந்த statement. New M S M E payment rule leads to many cancelled ஆர்டர்னு யார் சொல்றாங்க? அகமதாபாத். அப்ப எந்த விதத்திலையும் ஃபீல்டுல என்ன நடக்குது, எதிர்வினை என்ன ஆற்றுது அப்படின்றத கன்சல்ட் பண்ணாம இருக்கிறாங்களோ, இத பற்றிய புரிதல் அதிகமாக இல்லாம இருக்கோ. இன்றைக்கு சிறு குறு தொழில் நடத்துபவர்கள் என்ன கேட்கிறாங்க, எங்களால பேங்க் லோனை வாங்க முடியலன்றாங்க. சிட்பி என்ற அமைப்பு டைரக்டா யாருக்கும் லோன் கொடுக்காது. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம உடனடியாக ஒரு சிறு குறு தொழில் அல்லது புத்தொழில்களுக்கு ஒரு தனி பேங்கிங் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கணும். அப்படி கொண்டு வந்திருந்தோம்னாக்க அவங்களுக்கு லோன் கொடுக்கறது ஈஸியா இருக்கும். நைன்டி நைன் மினிட் லோனுன்னு ஒரு பிரைவேட் கம்பெனியோட அனௌன்ஸ் பண்ண மாதிரி
டெக்ஸாவி யூத்துக்காக கொடுக்கக்கூடிய லோன்கள் அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, இந்த ஸ்கீம்ல தான் அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாங்க இல்லையா, அது பயன் தரும் தானே?
இல்ல இல்ல மறுபடியும் மறு அதே மாதிரிதான் முத்ரா லோனும் இருக்கு, டெக்ஸாவி லோனும் இருக்கு. ஆனால் இதை மறுபடியும் மறுபடியும் பெரிய பேங்க் அல்லது நேஷனலைஸ்டு பேங்க் வழியாகவே செல்லும் பொழுது அவர்களது பார்வை கவனம் அனைத்துமே கார்பரேட் லோன்ல இருக்கு. அதனாலதான் சிறு குறு தொழில் முனைவோர்களால லோன் வாங்க முடியல. அவங்களால இந்த டெக்னாலஜியோ இது தேவையோ புரிந்து கொள்ளவே முடியாது. அதுக்காக நல்லதே இல்லையா பட்ஜெட்ல நான் சொல்லவே வரல Sugitha. There are good points in the budget, but அது போருமான்றத பத்தி மட்டும்தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். என்னுடைய பார்வையில இந்த பட்ஜெட் ஏமாற்றம் அளிக்குதுன்னு சொல்ல மாட்டேன், இந்த பட்ஜெட் கவலை அளிக்குது.